அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மனம், நம்ம எல்லாத்துக்கிட்டையும் மனம்னு ஒன்று இருக்குது. அந்த மனதை நம்ம இது நாள் வரைக்கும் யாருமே கண்காணிக்கவே இல்லை. நம்ம எப்படி நம்ம கையில் ஒரு பொருள் இருந்ததுன்னா எனி டைம் அந்த பொருளை பார்த்துட்ருப்போம். நமக்கு பிடிச்ச பொருளாக இருந்தது அப்படின்னா அது எனி டைம் நம்ம கூடயே வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச வண்டியில் தான் நீங்கள் போவீங்க வருவீங்க, அந்த வண்டியை பத்திரமா பார்த்துக்குவீங்க. அதே மாதிரி வீட்டில் உங்களுக்கு ஏதாவது ரொம்ப பிடிச்ச பொருளாக இருக்கும், அந்த பொருள் தான் நீங்கள் அதிகமாக எடுத்து பயன்படுத்துவீங்க. இந்த மாதிரி இப்போ இந்த செல்ஃபோனு எப்படி நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க, இது உங்களுக்கு பிடிச்ச பொருள், உங்கள் கை விட்டு பிரியாமல் இப்போ கையிலே வச்சுருக்கிறீங்க. அதை எனி டைம் நீங்கள் அதை தான் கண்காணித்து அதில் தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு பொருளும் நீங்கள் அதன் மீது அக்கறை கொண்டு வெளியில் எல்லாமே நம்ம கவனிக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே நம்ம கூடயே பல வருஷமாக பல ஜென்மமாக தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்குது மனம்னு ஒரு பொருள். அந்த பொருளை நம்ம இது நாள் வரைக்கும் யாருமே கண்காணிக்க தவறிட்டோம். அப்படி கண்காணிச்சிருந்தோம்னா நம்ம எல்லோரும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருந்திருக்க முடியும். கண்காணிக்காமல் போனனால தான் மனிதர்கள் மனசு சரியில்லை, கவலையாக இருக்கேன், நான் சோகமாக இருக்கேன் அப்படின்னு பல வகையான துன்பமும் இன்னல்களும் ஏற்படுறதுக்கான காரணம் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை பற்றிய புரிதலும் கவனிப்பும் இல்லாதனால தான். சரி, அப்போ அந்த மனம்னா என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற ஒன்று நம்ம பார்க்காமையே அது மனம்னா என்ன அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, நம்மக்கிட்ட உடம்புல உயிர் இருக்குது, உடம்பு இருக்குது. இதை இரண்டையும் வழி நடத்திட்டு இருக்கிறது அறிவு. அறிவினால் வரக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ணங்கள்னால் எழும்பக்கூடிய இடத்துக்கு பேர் மனம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ மனம்னா நம்ம அறிவு மட்டுமே ஒதுக்கிட முடியாது. அது அறிவோடு சேர்ந்த ஆய்வு, சிந்தனை, யோசனை, கற்பனை, இது மாதிரியான பல வகையான அம்சங்களை கொண்டது தான் வந்து மனமாக வந்து பிரதிபலிக்குது. மனம்னு நம்ம சொல்கிறோம். உடம்பு இருக்குது, நம்ம அந்த உடம்பு உணர முடியுது. ஆனால் நமக்குள்ளே உயிர் மனம்னு இருக்குது, இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் நம்மளால் வந்து தொடு உணர்வு மூலமாக பார்க்க முடியாது. அது அக உணர்வில் இருக்கக்கூடியது. அதனால் வந்து நம்ம அதை உருவப்படுத்தி பார்க்க முடியாது. ஆனால் நமக்குள்ளே இருந்து செயல்படுத்திகிட்டு இருக்குது. நம்ம இப்போ பேசும்போதும் செயல்படும் போதும் நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் ஒரு பக்கம் குவிஞ்சிருக்கும். ஆனாலும் நம்மளுடைய thoughts வந்து பார்த்திங்கன்னா மனதில் எண்ணங்கள் வெவ்வேறு வகையில் வந்து ஓடிட்டுருக்கும். அப்போ நம்ம கவனிக்கிறது மீது மட்டுமே முழு கவனத்தை வைக்க முடியாது. நம்ம ஒன்று ஒரு வேலையில் ஈடுபடுவோம், நம்மளுடைய எண்ணங்கள் வேறொரு பக்கம் ஓடிட்டுருக்கும்.
இது யாருமே வந்து ரியலைஸ் பண்ணி யாருமே இதை அட்ரஸ் பண்ணாமையே நம்ம விட்டுட்டோம். இப்படி தான் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய மனமும் செயல்பட்டுருக்கு. அப்படி செயல்படக்கூடிய மனதில் நம்ம சும்மா எல்லோரும் ஒரு பாமர மனிதனும் சரி ஒரு சராசரி மனிதனும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இதை தெரிந்து அதில் நம்ம இனி எப்படி கண்காணித்து நம்மளை சரி செய்து கொள்வது என்பதை நம்ம ஒரு அடிப்படை புரிதலை வைத்து நம்ம பார்ப்போம். இப்போ மனம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு தன்மையாக பிரிச்சுக்கலாமே. ரொம்ப டீப்பாக போனோம்னா இது ஒரு பெரிய லெசன். இது எல்லாருனாலையும் வந்து இதை விளக்கமாக சொல்லி ஒரு சின்ன ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு அதை புரிய வச்சிட முடியாது. மனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டிக்ஷனரி மாதிரி. அது ஒரு கடல். மனம்னா எல்லையற்ற ஒரு, இப்போ எப்படி இந்த வானத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லை இல்லாமல் இருக்குது, அது மாதிரி நம்மளுடைய மைண்டுக்கு வந்து அது எல்லை கிடையாதுங்க. அது ஒரு அன்லிமிட்டெட் ஃப்ளோ. எண்ணங்களுக்கு எல்லை இல்லாமல் அது எண்ணங்களை எழுப்பிட்டே இருக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் மனம்ங்கிறது. அதை நம்ம ஒரு சுருக்கமாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு தன்மையை மட்டும் நம்ம அதை பிரித்து பார்ப்போம். ஒன்று நல்லவை, இன்னொன்று தீயவை. எப்பயுமே நம்ம ரெட்டத்தன்மையில் தான் நம்மளுடைய மைண்டும் சரி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறதும் புரிஞ்சுக்கிறதும் எல்லாமே அப்படி தானே நம்ம பழகி வந்திருக்கோம். இரவு பகல், பிடித்தது பிடிக்காதது அப்படின்னு நம்ம ரெட்டத்தன்மையில் இருக்கோம். ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், இன்னொருத்தருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி. அப்படி பார்க்கும்பொழுது அந்த உதாரணத்தின் அடிப்படையில் நம்ம மனதை ரெண்டு அம்சமாக மட்டும் பிரித்து பார்த்துக்குவோம். நல்லத்தன்மை, கெட்டத்தன்மை. நம்ம மனம் நல்லவை பக்கமும் இருக்கும், கெட்டவை பக்கமும் இருக்கும். அதில் உங்கள் மனம் எந்த பக்கம் அதிகமாக செயல்பட்டுருக்கு அல்லது எந்த பக்கம் அதிகமாக உறவாடிட்டுருக்கு, கலந்துருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனதை கொஞ்சம் சரி செய்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனை அல்லது இப்போ நீங்கள் துன்பப்பட்டுட்டு இருக்கக்கூடிய வலி வேதனையிலிருந்து உங்களை நீங்கள் எளிமையாக விடுவித்து கொள்ள முடியும். அதற்கான யுக்தி தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிந்தனை. சரி, இப்போ மனதை வந்து நல்லது கெட்டது அப்படின்னு நம்ம பிரித்து பார்த்துட்டோம். இப்போ கெட்டது எது நல்லது எது நமக்கு தெரியாது. இப்போ கெட்டதெல்லாம் வந்து நம்ம மனசு எப்படி பண்ணிகிட்ருக்குன்னு நம்ம பார்ப்போம். கெட்டது அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம மனசு வந்து எப்பயுமே நம்ம தான் அதை கவனிக்க மாட்டோம் இல்லைங்களா? அது நம்ம கூட இருக்காது இல்லையா? அது வெளியில் தான் அதிகமாக செயல்படும். இப்போ யாரையா ஒருத்தர் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு நபரை சந்திக்கிறீங்க அப்படின்னா உடனே அந்த நபர்கிட்ட சந்திக்கும் போது அவர் என்ன கொஸ்டின் கேட்குறாரோ அதுக்காக மட்டுமே உங்களுடைய கேள்விக்கான பதில் மட்டுமே உங்களுடைய அறிவும் மனமும் செயல்படாது. அவரை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவோம். அவருடைய தோற்றம், அவருடைய நடவடிக்கை, அவருடைய பிஹேவியரு, அப்புறம் அவருடைய பேச்சு, இது எல்லாத்தையுமே கவனித்து இதுக்கு பின்னாடி இருந்து மனம் ஒரு எண்ணங்களை நமக்கு எழுப்பிக்கிட்டே இருக்கும். இந்த நபர் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே வந்துடும். ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒருவேளை உங்களுக்கு அவர் பிடிச்சவராக இருந்தால் அவருக்கு பிடிச்ச மாதிரி சாதகமாகவும் கொஞ்சம் நீங்கள் ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி அவர் கூட நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக டீல் பண்ணுவீங்க. ஒருவேளை உங்களுடைய மனதுக்கு அவரை பிடிக்கல அப்படின்னா அவரை வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே அவரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்குவீங்க.
2-3 வார்த்தையிலலாம் யாரையுமே கணிக்கவும் முடியாது. பார்த்த பார்வையெல்லாம் அவர் மோசமானவரா நல்லவரான்னு நம்மளால் கணிக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய மனம் அப்படி எண்ணங்களை எழுப்பும், ஒரு நல்ல விதமாகவும் தப்பான விதமாகவும். அப்படி எழுப்புகிற எண்ணங்களில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய எண்ணங்கள் அந்த நபர் பேசக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம தப்பாக புரிஞ்சுக்குவோம். ஒரு நபரை பற்றி தவறான ஒரு ஒப்பீனியனை நம்ம மைண்டில் ஸ்டாண்ட் எடுத்துருவோம். அந்த ஸ்டாண்டின் அடிப்படையில் அவரை டீல் பண்ணும்போது அவர் கூட நம்மளுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியாது எதிராளி கூட. ஏன்னா நம்ம டபுள் மைண்டில் இருந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல மைண்டுக்கு வேலை கொடுக்க மாட்டோம். எப்பயுமே கெட்ட mind பக்கம் தான் நம்ம நிற்போம். அவர் உங்களை விட ஒரு படி மேலே ஒரு பொருளாதாரத்துலேயோ இல்லை ஒரு வசதி வாய்ப்புலேயோ மேலே இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாயிரும், தாழ்வு மனப்பான்மை. அவர் உங்களோட ஒரு படி மேலே இருக்காருங்கும்போது ஒரு ஈகோ கிளாஸ் உங்களுக்குள்ளே உருவாயிரும். அப்போ அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பண்பாவோ ஒரு அன்பாவோ நடந்துக்க முடியாது. வேற ஒரு ஆங்கிள் ஏதாவது பிஹேவ் பண்ணால் கூட அவன் பெரிய ஆள் மாதிரி பிஹேவ் பண்ணுறான், அவன் பெரிய ஆள், நம்மளோட பெரிய ஆள்னு அவன் நினச்சிக்கிறான்னு நம்ம நினச்சிக்குவோம். நடை உடை பாவனைகள் எல்லாமே அவனுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி அவன் பழகியிருப்பான், அவனை செயல்படுவான். ஆனால் நம்ம பார்வைக்கு நம்ம mind என்ன சொல்லித்தரும் நமக்கு அப்படின்னா, அவன் பெரிய பணத்தில் சம்பாரிச்சிட்டானாமா, பெரிய ஆளாமா, அவன்லாம் நம்மக்கிட்ட வந்து சீன் போட்டிருக்கிறான் அப்படின்னு உடனே நெகட்டிவ் பக்கம்தான், கெட்ட பக்கம்தான் வந்து அந்த எண்ணங்களை எழுப்பி அவங்க கூட நம்மளை இணக்கத்தை ஏற்படுத்தி விடாமல் அங்கேயே நம்ம mind உள்ளுக்குள்ளே வந்து நம்ம தப்பாக கால்குலேஷன் போட்டிருப்போம். ஆனால் வெளியில் வந்து ஃபார்மாலிட்டிக்காக வந்து ஒரு பொய்யான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு அவங்க கூட நம்ம பேசுகிற மாதிரி நடந்துக்குவோம் நம்ம. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, அவர் நல்லவராக கெட்டவரான அவருடைய வாழ்க்கை முறையை பார்த்து நம்ம பொறாமப்படுறதோ அல்லது நமக்கு நம்மளை மீறி நம்மளை அறியாமல் ஒரு வயித்தெரிச்சல், ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு கில்ட்டினஸ்ஸு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, இது மாதிரி மைண்டில் இத்தனை வகையான எண்ணங்களும் ஒரு கெட்ட பக்கத்துலேருந்து உருவாகுது. அப்போ இதெல்லாம் எதுக்கு உருவாகுதுன்னா, ஒரு மனிதனுடைய இயலாமையை வந்து அது சுட்டி காட்டுது. நம்மளால் அவங்கள மாதிரி இல்லை, நம்ம அவங்கள மாதிரி பெரிய ஆளாக நம்ம இல்லை, நம்மகிட்டே வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டிடும். இதே அந்த பக்கம் இருக்கிற நபரை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இவரோட பெரிய ஆளை ஒருத்தர் சந்திச்சனால அந்த நபர் பெரிய ஆளுங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் இவருக்கு வந்திருக்கலாம். இப்போ அந்த பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கார்ல, அவர் இவரை சந்திக்கும் போது இவருக்கு அதே காம்ப்ளெக்ஸ் தான் வரும். எப்படி அப்படின்னா, அவரை பார்த்தோன்னே ஒரு மிடில் கிளாஸு, ஒரு லோக்கலான ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மைண்டுக்கு அவருக்கு கெட்ட பக்கம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அவர் பேசுகிறது பிடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பெரிய ஆள் மாதிரியே அவர் ஃபுல்லாக ஈகோவில் இருப்பார். அந்த ஆங்கிள்லேயே அவர் பேசுவார். இவர் என்னெல்லாம் யோசிச்சாரோ அப்படி தான் அவரும் அந்த பக்கம் நடந்துக்குவார். இவர் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால இவர் பாதிக்கப்பட்டவருக்கு அவர் எதை பார்த்து அவர் புரிஞ்சுக்கிட்டு இவர் அப்படி நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் அவரும் அங்கே நடந்திருப்பார். இவர் நம்மளோட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு நார்மலான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு thoughts எல்லாம் வந்து அதை வச்சு அவர் டீல் பண்ணும்போது அங்கே ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கன்வர்சேஷன் போகாமல் ஒருத்தர் ஒருத்தர் தான் மிகைப்படுத்திக்கிற மாதிரி அவர் தன்னை மிகையாகவும் பேசுகிறதும், இவர் அதை ஏற்றுக்காத மாதிரி மறுக்கிற மாதிரியும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியும் பேசிட்டு உள்ளுக்குள்ளே அவரை பற்றி தப்பான ஒரு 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 ஏரியாவில் அவரை பற்றி திங்க் பண்ணுறதும், இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்போது எந்த மனிதர்கள் கூடயுமே நம்ம இணக்கத்தையும் ஒரு அன்பையும் நம்ம ஏற்படுத்திக்க முடியாமையே போகும்.
இதுதான்
மனிதனுடைய மனதுடைய கெட்ட பக்கம். இதில் நல்ல பக்கம் எது அப்படின்னா, வந்திருக்க நபர் எப்படிப்பட்டவருங்கிறது அவருடைய அகத்தின் அழகு முகத்தில் நமக்கு தெரிஞ்சாலும் கூட நம்ம அதுக்கு எப்படி பிஹேவ் பண்ணுறங்கிறது தான் நமக்கு இங்கே முக்கியமான ரோலாகவே நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நபர் வந்து பெரிய ஆளாக இருந்துட்டு போட்டு, சின்ன ஆளாக இருந்துட்டு போட்டு, எப்படிப்பட்ட ஜாதிலேயோ மொழியிலையோ மதத்துலேயோ ஸ்டேட்டஸ்லேயோ வசதியிலையோ பணத்துலேயோ அழகுலேயோ எதுலேயோ வேணால் அந்த நபர் பெரிய ஆளாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய நல்ல பக்கமான நல்ல விஷயத்தை உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் பதிவு வச்சுருந்தீங்க அப்படின்னா, அந்த ஏரியாவுக்கு நீங்கள் வேல்யூ கொடுக்குற நபராக இருந்தால், அவர் என்ன கேட்குறாரோ எதை பற்றி யோசிக்காமல் கிரிமினலாக திங்க் பண்ணாமல் அவர் கேட்குற கேள்விக்கு ஒரு ஆனஸ்ட்டாகவும் எளிமையாகவும் அம்புலாகவும் நீங்கள் பதில் சொல்லி அவர்கிட்ட நீங்கள் வெளிப்படுத்தி பாருங்கள். அவரும் உங்கள் கூட கனெக்ட் ஆயிடுவார், நீங்களும் அவர் கூட கனெக்ட் ஆயிடுவீங்க. இயல்பாக உங்களுடைய டீலிங் ஆகப்பட்டது, உறவாகப்பட்டது, பிஸ்னஸ் ஆகப்பட்டது நல்ல முறையில் பயணித்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும். ஆனால் அந்த நல்ல பக்கத்துக்கு 99% யாருமே செவி சாய்த்து சிந்தித்து செயல்பட ஈகோ தடுக்குது. இப்படி தான் மனம் வந்து பார்த்திங்கன்னா, இப்படி இந்த சின்ன ஒரு நபரை சந்திக்கும் போதே அதுக்குள்ளேயே இவ்வளவு மனதில் பல எண்ணங்கள் ஏற்பட்டு நல்ல பக்கம் கெட்ட பக்கம் இருக்குது. ஆனால் நம்ம நல்ல பக்கத்தை வேல்யூ பண்ணாமல் கெட்ட பக்கம் மட்டுமே கவனத்தை செலுத்தி தான் ஒவ்வொருத்தர் கூடயும் நம்ம பழகிறனால போலியான ஒரு முகமுடிக்குள்ளே ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்ந்து வாழ்க்கை கழிச்சிட்ருக்குறோம். அப்போ நம்ம மனசு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி கெட்ட பக்கத்தில் நம்ம அதிகமான கவனத்தை வச்சுருக்கும் போது மன உளைச்சல் ஏற்படும், நிம்மதி இழப்போம். அவன்லாம் பெரிய ஆளாகிட்டானே, நம்மளால் வளர முடியலையே, அவன் காசு வச்சுருக்கான், நம்மளால் ஏன் ஆக முடியல, என்னடா எந்த ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறான், ஆனால் அவனுக்கு பணம் வந்துட்டுருக்கு, நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம், நமக்கு மட்டும் பணமே வரமாட்டேங்குது அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து பார்த்து மட்டுமே நம்ம மனம் ஏங்கி கெட்ட பக்கத்துக்குள்ளே நம்மளை மூழ்கடிக்க செஞ்சிடும். நல்ல பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்படி நம்மளை நல்லா வச்சுக்கிறது, நம்ம மனநிலையை நம்ம எப்படி சரியாக சிந்திக்கிறது, இப்படி நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, நம்ம எப்படி ஹெல்த்தும் வெல்த்தும் நலமாகவும் வளமாகவும் நம்மளை எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிறத பக்கம் நம்ம நல்ல பக்கத்து மீது கவனத்தை வைத்து நம்ம தன்னை சரி செய்து கொண்டு தன்னை அறிந்து தெளிவான மனநிலைக்கு நம்ம பக்கம் திரும்பும் போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். அது வரைக்கும் நம்ம இந்த கெட்ட பக்கத்து கூட உறவாடும்போது நம்மளை ஏமாத்துனது அதை நினச்ச ஒரு எண்ணம் நமக்கு வரும், நமக்கு துரோகம் பண்ணதை நினச்ச ஒரு எண்ணம் வரும். இப்படி கெட்ட பக்கம் மட்டுமே உங்களுடைய சிந்தனையை உங்களுடைய யோசனையை சாய்க்க வேண்டாம். மனதிற்கு ரெண்டு பக்கம் உண்டு. அதில் நீங்கள் எந்த பக்கம் உங்களுடைய கவனத்தையும் சிந்தனையும் சாய்க்கிறீங்கன்னு சிந்திச்சு பாருங்கள். பெரும்பாலும் நம்ம கெட்ட பக்கம் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல பக்கம் உங்களுடைய மனதை திருப்ப முயற்சி செய்யுங்க. இதுதான் எல்லா மதமும் எல்லா வேத புத்தகமும், நீங்கள் பகவத்கீதையாகட்டும், குரான் ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், எல்லாத்தோடைய ஒரு வரி தாற்பயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கீதை வந்து பார்த்திங்கன்னா கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத அப்படிங்குது. பைபிள் வந்து பார்த்திங்கன்னா நீ உன்னை நேசிப்பது போல் பிறரையும் நேசி அப்படிங்கிறது. குரான் வந்து பார்த்திங்கன்னா
அல்லாஹ்வின் முன் மனிதன் தாழ்மையுடன் நல்லவற்றை செய்து நீதி மற்றும் கருணையுடன் வாழ வேண்டும்.
அப்போ எல்லாமே என்ன வலியுறுத்துது அப்படின்னா, நம்ம அன்பும் கருணையோடும் உள்ளத்தோடு நம்ம இருக்கணும் அப்படின்னா, அது இருக்க முடியாமல் இருக்கிறதுக்கு எது தடையாக இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய கெட்ட பக்கத்தில் நம்மளுடைய மனதை திருப்பி இருக்கிறோம். அந்த கெட்ட பக்கம் இருந்து நம்ம நெகட்டிவ் சைட்லேருந்து நம்மளுடைய பாசிட்டிவ் சைடுக்கு நம்ம மைண்டை எப்போ சேஞ்ச் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையும் பாசிட்டிவாக இருக்கும், நம்மளுடைய உள்ளமும் தூய்மையாக இருக்கும், நம்மளுடைய இல்லமும் மகிழ்ச்சியாக இருக்கும், நம்ம வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் பணக்காசு வச்சுருந்தாலும் நம்மளுடைய மனதில் அழுக்கு இருந்தது அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து ஒரு இருட்டான ஒரு வாழ்க்கை தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் எந்த உயரத்தில் இருக்கிறீங்க, உங்கள் ஸ்டேட்டஸு, உங்களுடைய அந்தஸ்து, நீங்கள் தாழ்மையான ஆளா இல்லை உயர்வான ஆளாங்கிற எண்ணத்தை விட்டுட்டு உங்களுடைய உள்ளம் உயர்வாக இருக்கா தாழ்வாக இருக்காங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் பணத்தில் இல்லை உயர்வு என்பது உள்ளத்தில் தான் அப்படிங்கிறத புரிஞ்சு உங்கள் உள்ளத்தை உயர்வாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் உண்மையான செல்வந்தன். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.